சேம் இந்த புள்ளி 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 இன்னைக்கு ஒரு புள்ள குளத்துல தண்ணி. நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டே இருக்கோம் அடுத்தடுத்த. இப்போ ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். இப்போ பாருங்க, இதான் படி பார்த்துக்கோங்க. படியில என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம பெரிய ஆளுங்க, ஊர் பெரிய ஆளுங்க வந்துட்டு நிறையவே துணியை நிறைய கொண்டு வந்துட்டு இங்கதான் டப்பு டப்புன்னு அடிப்பாங்க. அடிச்சு காய போற ஏரியா பாருங்க, இதை ஃபுல்லா காய போட்டிருப்பாங்க. இல்ல அந்த புல்லுல புல்லுல வரிசையா காய போட்டிருப்பாங்க. அப்புறம் காஞ்ச அப்புறம் அப்படி எட்டு போவாங்க பார்த்துக்கோங்க வீட்டுக்கு. ஓரளவு காஞ்ச அப்புறம் எட்டு போவாங்க. ஓகே, ரொம்ப காய போட மாட்டாங்க. அப்புறம் வீட்டுல போயிட்டு காய போட்டுருவாங்க. இது என்ன ஒரு சின்ன வீடியோ அப்படின்னா, இப்போ உள்ள காலத்துல எல்லாருமே வாஷிங் மிஷின் இருக்கு. வாஷிங் மிஷின் நம்ம உள்ள போட்டு அது ரெண்டு மூணு சுத்து சுத்தம். அதுக்கப்புறம் வந்து மேல கம்பியை வச்சு கயிறை கட்டிட்டு மேல போட்டு நம்ம அதுவும் மொட்டை மாடியில வேலை முடிஞ்சிருது. முதல்ல இருந்தவங்க குளத்து தண்ணியில ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு அந்த பிளேஸ்ல எப்படி இருக்கு பாருங்க. சின்ன வயசுல நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வருவாங்க, பெரிய ஆட்கள் எல்லாரும் வருவாங்க. ஓகேவா? நன்றி. உங்க ஊர்ல எப்படி இந்த மாதிரி குளம்லாம் இருக்குதா? இந்த மாதிரி ஆஹ் பழைய மாதிரி இப்படிலாம் அடிச்சு இந்த மாதிரிலாம் பண்றாங்களா? இல்ல எல்லாருமே வாஷிங் மிஷின் மாறிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல சொல்லிட்டு லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி விட்டு.